ஓம் Namashivaya நமக. என் செல்ல பிள்ளையே, நல்ல செய்தியோடு வீடு தேடி வந்துள்ளேன். அழைப்பாயா? பிரகாசமாக விடிந்த இந்த நன்னாள் உன்னுடைய வாழ்வை நிறைக்கும் ஒளி நிறைந்த நாளாக இருக்கும். சிவாய நமக. இந்த நல்ல நாளில் நான் உனக்கு கூறுவதை மனதில் நிறுத்திக்கொள். உன் ஆராதனையை பலனற்று போகும்படி ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் ஆசைகளை நிராசை செய்ய மாட்டேன். தூக்கமின்மை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு போன்றவற்றை நான் உன்னிடத்திலிருந்து நிச்சயமாக இருக்க விட மாட்டேன். உண்மையான பக்தர்களின் மகிழ்ச்சியான மனதில் மட்டுமே நான் வாசம் செய்வேன். அப்படியான பக்தர்களின் காரியங்களை அவர்களுக்கு முன் நான் செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல, சிவன் வாக்கு. என் நாமத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டு எல்லா விதமான சங்கடங்களையும் நேருக்கு நேர் சந்தித்தால் எல்லா விதமான ஆபத்துக்களும் பறந்தோடிவிடும். என் நாமம் அவ்வளவு மகிமையானது. ஓம் நம சிவாய நமக என்று மனதார என் நாமத்தை கூறினால் எப்போதும் உனக்கு சங்கடம் வருகிறதோ அப்போது என்னை கூப்பிடு. உனக்கு தேவையான புத்தியையும் சக்தியையும் நான் உனக்கு கொடுத்து எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் நிச்சயமாக உன்னை நான் காப்பேன். என் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும், எல்லாம் தானாக நடக்கும். எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் உன் நன்மைக்கே என்பதை மட்டும் நம்பு. என்றும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்து வந்தால் நிச்சயமாக உன்னிடத்தில் நான் ஓடோடி வருவேன். விதியை மாற்றி அமைக்கும் கலியுக பிரம்மனும் நான் தான். உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் இருப்பேன். உனக்கு தீங்கு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை. நீ அதிர்ஷ்டசாலியா அதிர்ஷ்டசாலியானால் உன் கண்முன்னே நிகழும் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் உன் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். என் ஆசீர்வாதம் என்றும் உன்னை நிறைக்கும் என் பிள்ளையே. நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். நீ நினைத்ததெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தொட்டதெல்லாம் கண்டிப்பாக துலக்கும். நான் உன்னை கைபிடித்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ சகலமும் பெறுவாய். நீ சிவாய நமவோம் என்று எப்பொழுது என்னை நீ அழைத்தாயோ உனக்கான மன நிம்மதியும் மனசாந்தியும் நிச்சயமும் இந்நாளில் கிடைக்கும். வன்மையாக இன்று உதித்திருக்கும் இந்த வண்ணமயமாக இன்று உதித்திருக்கும் இந்த நல்ல நாளான நாளில் உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நிறைக்கும் நாளாக அமையும்.
சுவாசம் நம் மெய்யில், முயற்சி நம் கையில். இந்த இரண்டுமே நம்பிக்கையின் பிடியில். ஆகவே நம்பிக்கையை வளர்த்து வளமும் நலமுமாக இருக்க வேண்டும். என் செல்லப்பிள்ளை, சோர்ந்து போன உனக்கு நம்பிக்கையான உறுதியூட்டும் வாக்கையே கொடுக்க வந்துள்ளேன். இதோ உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புக்கள் என்று யார் உன்னை வசைபாடினாலும் உன்னை எதுவும் தீண்டவே தீண்டாது. அது உன்னை தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். அதை காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலைகளைக் கண்டு பதற்றமாக இருக்கிறாய். அது எனக்கு நன்றாக தெரியும். உன் சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, துவண்டு போகாதே, நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. பொறுமையோடு இருக்க கற்றுக்கொள். இதோ உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. முதலில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து எரிந்துவிடு என்று நான் உன்னிடம் கூறுகிறேன். நிச்சயமாக உன் நிலை மாறி சர்வ நிச்சயமாக ஆனந்தமயமான வெற்றி பெறப்போகிறாய். வெற்றி பெற்று வாழப்போகிறாய், சாதித்து வாழப்போகிறாய். என் பிள்ளையான நீ எந்த கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்ற நினைக்க வேண்டாம். அது உன் மனதில் கூட நினைக்காதே. அது உன் வாழ்நாளிலே அதனை அதன் பலனை கண்கூடாக பார்ப்பாய். உன் துன்பங்களுடன் போராடி போராடி சோர்வாகி விட்டாய் அல்லவா என் பிள்ளையே. என் பிள்ளைக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது. ஆம், நீ எதிர்பார்த்த விருப்பம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இன்று உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒரு படி எடுத்து வைக்கப் போகிறேன். இதோ உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்துக்கு நீ எடுத்து வைக்கும் முதற்படி இது. உன் வெற்றிக்கான திருப்புமுனை இது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். என் செல்ல பிள்ளையின் முகத்தில் ஒரு கவலை தெரிகிறது. தினம் ஒரு மனக்குமுறல், தினம் தினம் ஒரு பிரச்சனை, வே தே வேதனையான நிகழ்வுகள் என உன் உள் ரணங்கள் அதி அதிகரித்து கொண்டே போகிறது என்று வருத்தப்படுகிறாய். நீ வடிக்கும் கண்ணீர் என் பாதங்களில் விழுகிறது. இப்படியே போய்விடுமோ என் வாழ்க்கை என்று பதட்டமாக இருக்கிறாய். நீ உன்னுள் எழும் எண்ணங்களை கண்டு வருத்தப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், அழ வேண்டாம். அது உன்னை தடுமாற வைத்துவிடும். ஆகவே எதிர்மறையின் வேலை இவையெல்லாம். இவையும் மாயையின் சூழ்ச்சியே தான். பயப்படாமல் இரு. மனதிற்குள்ளேயே மருங்க வேண்டாம். எதையும் அதிகமாக யோசித்து யோசித்து குழப்பிக் கொள்ளாதே. உனக்குள்ளே காரணங்களே இல்லாமல் தேவையில்லாமல் எழும் உன் எண்ணங்களே உன்னை சோர்வடையச் செய்கிறது.
எல்லாவற்றையும் எதிர்மறையாகவே யோசிக்கிறாய் ஏன்? இவையெல்லாம் என் வாழ்க்கையில் என் வாழ்வில் நடந்து விடுமா, அல்லது என் வாழ்வில் நல்லது நடக்குமா, இவையெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்று எதிர்மறை சிந்தனைகளே உன் வாழ்வில் மேலோங்கி உள்வாங்கி இருக்கிறது. உன் எண்ணங்களை எல்லாம் மாற்று. உன் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். உனக்கு எதுவுமே கிடைக்காது என்ற நிலை எப்போதும் வராது. என்னை நினைத்து விட்டாள். என் பிள்ளையின் ஆசைகளை எல்லாம் நிறைவே நிறைவேற்றுவதற்குத்தானே இங்கொருவன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உனக்கு புத்துணர்வு தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கவும் போகிறது. வருங்காலங்கள் இனி உனக்கான காலங்களாக அமையும். நீ வைரமான வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்தினேன். என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான். அனைத்தையும் செய்பவனும் நானே. செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஓர் இலை கூட அசையாது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்படுகிறாய்? வருத்தப்பட வேண்டவே வேண்டாம். இப்படியே என் வாழ்க்கை இருந்து விடுமோ என்று பயப்பட தேவையே இல்லை. இனி உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. நீ நினைத்த மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது. சிவாய நமக என்று நாமத்தை சொல்ல நேரத்தில் உனக்கான நல்ல செயல்கள் வந்து உன் காதில் கேட்கப் போகிறாய். இதோ நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக மலர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமோ மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஆம், இதோ உனக்காக உன் சிவபெருமான் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்துக்கொண்டு செயல்படு. வெற்றி நிச்சயம் உனதாக்குவேன். ஆம், சிவாய நமக, சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.